கண்ணியத்துக்குரியவர்களே, நம்முடைய கடைசி நாள் என்ற ஒரு நாள் வரும். இந்த உலகத்திலிருந்து எல்லோரும் ஒரு நாள் அந்த நேரத்தையும் அந்த நிமிடத்தையும் அடைந்தே தீருவோம். அந்த நேரம் வரும். மலக்குல் மௌத் நம்முடைய கண்களுக்கு முன்னால் இருப்பார். அதை நான் நம்பிக்கை கொள்கிறோம். உயிர்களை கைப்பற்றக்கூடிய மலக்குகள் இருவர் நம்முடைய கண்களுக்கு முன்னால் வந்து உட்காருவார்கள். உயிர்களை கைப்பற்றும் போது எல்லா உயிர்களுக்கும் இதே நிலைமைதான். இரண்டு மலக்குகள் வருவார்கள். வந்து அவர்களுடைய தலைமாட்டில் அமர்ந்து கொள்வார்கள், உயிர்களை கைப்பற்றி எடுத்துச் செல்வதற்காக. அந்த இருவருக்கும் உயிரை கைப்பற்றுவதற்கு அனுமதி கிடையாது. மலக்குல் மௌத் என்ற மௌத்துகளுடைய மலக்கு வர வேண்டும். அவர் வருவார். அந்த உயிரை கைப்பற்றக்கூடிய நிலை வரும்போது எனக்கும் அந்த நிலைமை ஒரு நாள் வரும், உங்களுக்கும் அந்த நிலைமை வரும். உங்களுடைய கண்கள் மூடக்கூடிய நேரத்தில் நீங்கள் யாரை நினைப்பீர்கள்? கொஞ்சம் கண்களை மூடி யாரை நான் கடைசியாக இந்த உலகத்தில் இருந்து பிரியும் போது நினைப்பேன் என்று எண்ணி பாருங்கள். யாரை நினைப்போம்? சிலர் சொல்லலாம் என்னுடைய பெற்றோர்களை நினைப்பேன், சிலர் சொல்லலாம் என்னுடைய மனைவியை நினைப்பேன், சிலர் சொல்லுவார்கள் என்னுடைய குழந்தைகளை நினைப்பேன், சிலர் சொல்லுவார்கள் என் நண்பனை நினைப்பேன். ஆனால் ஒரு இறைநம்பிக்கை கொண்டவன் யாரை நினைப்பான் தெரியுமா? யாரை நினைப்பான்? யாரை நினைப்பான்? மன் அஹப்ப லிகா அல்லாஹ் அஹப்ப அல்லாஹு லிகாஅஹு. அவன் இந்த உலகத்தை விட்டு பிரியும் போது யார் அவனை படைத்தானோ, யாருடைய ஆதரவால் இந்த உலகம் முழுவதும் வாழ்ந்தானோ, யாருக்காக ரப்பி அல்லாஹ் என்று சாட்சி சொன்னானோ, யாருக்காக ஒவ்வொரு நேரமும் அல்லாஹுவை வணங்கி தொழுதானோ, யாருக்கு முன்னால் பணிந்து சுப்ஹான ரப்பி அலா என்ற அழைப்பை கொடுத்தானோ, அந்த ரப்பை சந்திக்கக்கூடிய நேரம் வரும்போது அல்லாஹுவை நினைப்பான். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், யார் அல்லாஹுவின் சந்திப்பை விரும்புகிறாரோ அவரை சந்திப்பதையும் அல்லாஹ் விரும்புகிறார். யார் அல்லாஹ்வின் சந்திப்பை வெறுப்பாரோ அவரின் சந்திப்பையும் அல்லாஹ் வெறுக்கிறான்.